அனைவருக்கும் வணக்கம். நான் oh Indiapenne பாரதி பேசுகின்றேன். நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து கல்யாண விஷயங்கள், செல்வம் கடன் தீரத்துக்கு பைரவரை பற்றி நான் போட்டிருந்தப்பெல்லாம் கடன் தீரத்துக்கு வந்து பண்ணணும், எந்தெந்த ராசிக்காரர்கள் வந்து எந்த பைரவரை கும்பிட்டா வந்து அவங்களுக்கு கடன் தீரும்ன்ற மாதிரி இதெல்லாம் நான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ நான் யூடியூப் ஆரம்பித்த சமயத்துலலாம் போட்டிருக்கேன். செல்வத்துக்கான விஷயங்களும் தனியாக சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி த்ரீ சிக்ஸ் நைன்ன்றது எழுதுறது, அது வந்து இப்படி முக்கோணம் போட்டு இப்படி எழுதுனோம்னா அதில் செல்வத்துக்கு பண்ணுறது, நம்மளுக்கு வேலை கிடைக்கணும்னா அது எப்படி அதுக்குள்ளே எழுதுறது அப்படின்ற விஷயங்களை நிறைய பிரபஞ்சமாக உணர்த்தி அது வந்து ஒரு புரிதலோடு அதை செஞ்சு பார்த்து அது நிறைய நடந்ததுன்னு சொல்லலாம். அதில் ஒன் ஆஃப் the ஒரு பெரிய முக்கியமான விஷயம் தான் நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன். ஆ அப்போ நான் தொடங்கினேன். ஆறு பௌர்ணமிகள் வந்து நீங்கள் ஒரு கலசம் வச்சு அந்த கலசத்துக்கு வந்து மாயிலெல்லாம் வேணாம், உள்ளே அரிசி வச்சு கொஞ்சம் காசு ஒரு ஆறு ரூபாய் அப்படி போட்டு தேங்காய் வச்சுட்டு அதை சனத்குமாரர் சௌந்தர்யாவாக நினச்சி பௌர்ணமி பௌர்ணமிக்கு அதை வைங்க. ஒரு தட்டு மேலே அந்த சொம்பு மாதிரி வச்சு பண்ணுங்கள். ஆனால் ஒரு பௌர்ணமி நாளில் தொடங்குங்க, ஆறு பௌர்ணமி வரட்டும். ஆறு பௌர்ணமினா எப்படின்னா ஒரு மாதம் நம்ம கவுண்டிங் பார்த்தா அஞ்சு மாதம் இருக்கும். இப்போ தான் நான் போய் கவுண்ட் பண்ணேன். இன்னும் நாலு நாளில் ஆறாவது பௌர்ணமி நான் முடிக்க போகிறேன். அதில் அந்த க ஒன் ருபி காயினுங்களை கவுண்ட் பண்ணி பார்த்தா நூற்றி நாற்பத்தஞ்சோ என்னவோ தான் வந்தது. அப்போ தான் நினச்சேன் அது ஆறு மாதம் வராது இல்லைங்களா. நான் ஒரு மாதத்துடைய லாஸ்ட்டில் பௌர்ணமியில் தொடங்கியிருந்தா கூட ஆறு பௌர்ணமிகள் அந்த அஞ்சு மாதத்துலேயே கூட வந்துடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் அப்படி வந்திருக்கும். அப்போ நம்ம ஒரு நாள் விடாமல் அந்த ஒன் ருபி காயினை வச்சு சனத்குமாரர் சௌந்தர்யா தேவின்னு சொல்லிட்டு ஒரு அட்டையில் சந்தனத்தில் ச எழுதிக்கோங்க. ஆனால் அது பக்கத்தில் குபேரனுடைய குபேரலட்சுமி படம் ஒன்று வச்சுக்கணும். அது கூடவே பக்கத்தில் சிவன் லிங்கமாவோ சிவனுடைய படமும் இருக்கணும். ஏன்னா குபேரனுடைய முன் முன் ஜென்மத்தில் தமன்னு பிறந்தார் அவர். அவர் வந்து அப்பாவால் ஒரு மகாராஜா குடும்பம் மாதிரி இருந்து நல்ல வசதியான வீட்டில் இருந்து அந்த இந்த அந்த அந்த வீடியோவையும் நான் முடிஞ்ச வரைக்கும் இதில் போடுறேன். இந்த லிங்க் வந்து கார்டில் இல்லை, உங்களுக்கு இப்போ டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா அந்த லிங்க்கில் கொடுக்குறேன். ஏன்னா அந்த குபேரன் வந்து சிவனை நோக்கி வணங்கி வடக்கு திசையே குபேரனுக்கு கொடுத்தார். செல்வத்துக்கு ரொம்ப சம்மந்தப்பட்டவராக குபேரர் இருக்கிறாருன்றது ஒரு விஷயம். அந்த குபேரர் வந்து சனத்குமாரருடைய கோயில் எஸ்புதூரில் இருக்குது. அங்கே போன பின்னாடி அந்த குபேரருக்கு செல்வம்லாம் வந்தது. அது மொத்தத்தையும் அந்த மகாபாரத அந்த ராமாயண போரில் இழந்ததை மீண்டும் அந்த எஸ்புதூரில் போய் சனத்குமாரர் சௌந்தர்யா தேவி கோயிலுக்கு போனப்போ தான் அவருக்கு செல்வம் மீண்டு வந்தது. ஆனால் அந்த சனத்குமாரர் யாருன்னா முருகருடைய முன்ஜென்மம். அந்த கதை எல்லாமே சொல்லியிருக்கேன், நாலஞ்சு பார்ட்டாக போட்டு. அந்த எப்படி அவர் வந்து கொடுக்குறாருன்னா, ஒரு சிவராத்திரி சமயத்தில் ஒரு அந்த திரியை வந்து ஏற்றி விடுப்பார். அங்கே இருக்கிற அந்த நிவேதனங்கள், அங்கே இருக்கின்ற பொ திரவியங்கள், பொருட்கள் எல்லாம் திருடுறதுக்கு தான் போவார். எப்போ இப்போ இல்லை, அதுக்கு முன்ஜென்மத்தில் குபேரனாக இருந்ததுக்கு முன்ஜென்மத்தில் தமன் என்ற பேரில் இருந்தவரப்போ அவங்க அப்பாவால் ஒதுக்கப்பட்டு இவருடைய இவர் ரொம்ப செல்லமாக வளர்த்ததுனால அவங்க அம்மாவும் பையனும் மட்டும் வந்து இருக்கிறாங்க. அப்போ இவன் திரவியங்களை போயிட்டு சிவராத்திரி சமயத்தில் ராத்திரியில் போயிட்டு ஏற்றும் போதுன்னா அந்த திரவியங்களை எடுக்கிறதுக்காக போகும்போது அந்த திரி ஏற்றுறார். ஆக மொத்தத்தில் இதில் நிறைய விஷயங்கள் வருது. அதாவது நிறைய ஆன்மீக விஷயங்கள் அதில் புதைந்திருக்குது உங்களுக்கு. அந்த திரியை சிவராத்திரி சமயத்தில் என்னதான் இவரை வந்து களவாட போனாலும் சிவராத்திரி சமயத்தில் திரியை இவர் ஏற்றி விட்டதுனால சிவன் வந்து இவருக்கு அடுத்த ஜென்மத்திலேயாவது இப்போதைக்கு இந்த தண்டனையை கொடுத்தாலும் அடுத்த ஜென்மத்தில் உலக பணக்காரராக மாற்றுற ஒரு இது கொடுத்தார் அவருக்கு. அப்படி அந்த மாதிரி வந்து அந்த திரியை ஏற்று ஏற்றும் போது என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்கிற அந்த பூசாரிகள் அங்கே இருக்கிறவங்களாம் அவர் வந்து பயங்கரமாக அடிச்சிடுறாங்க, போயே போயிடுறாரு. அதுக்கு அடுத்த ஜென்மத்தில் தான் அவர் வந்து குபேரனாக பிறக்கிறது. அப்போ வந்து குபேரனா அவர் வந்து எங்கே பிறக்கிறாருன்னு உங்களுக்கே தெரியும். அவர் ஸ்ரீலங்காவில் பிறந்தார். அவர் வந்து விவசாயத்தால் உலக அளவில் பயங்கர பணக்காரராக இருந்தார். இன்னொரு விஷயம் கூட அதில் இருக்குது. குபேரன் வந்து பெரிய பணக்கார ஆகிட்டு பின்னாடி போயிட்டு கூப்பிடுவார், சிவனை போயிட்டு கூப்பிடுவார் அந்த கிரகப்பிரவேசத்துக்கு. அந்த அந்த மாட மாளிகைகளும் இப்படியே பயங்கரமான நவரத்தின கற்களும் வச்சு ஆடம்பரமாக பண்ணியிருக்கோம் வீடு. அது கொஞ்சம் இருமா போட போவார். அவரால் போன ஜென்மத்தில் திரி ஏற்றி களவாட போய் இவராக வந்து இவருக்கு ப பணக்காரனாக இந்த ஜென்மத்தில் பிறக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த இவர் மாட மாளிகைங்களோ இதுவும் விவசாயத்தால் பணக்காராகி அதை அதுக்கு இன்வைட் பண்ணுறதுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்றதுக்கு சிவன்கிட்ட போவார். அப்போ சிவன் வந்து அந்த இருமாப்பை அழிக்கிறதுக்கு என்ன பண்ணுவார்னா பிள்ளையார் அனுப்பிச்சிருவார். அங்கே அங்கே போனோம்னா அவருக்கு என்ன சாப்பாடு வச்சாலும் எவ்வளோ வச்சாலும் காலி ஆகினே இருக்கும். வர்றவங்கெல்லாம் நிறைய பேர் இன்வைட் பண்ணிருப்பாங்க, பெரிய பெரிய ஆளுங்களை போட முடியாது. ஏன்னா பிள்ளையார் காலி பண்ணிகிட்டே இருப்பார் மொத்தமே. அப்போ தான் அவருக்கு வந்து புரியும், நம்ம கொஞ்சம் இருமாப்போடு இது இது பண்ணோம், அவரால் கொடுக்கப்பட்டது தானே இந்த ஜென்மத்தில் இதுன்றது அப்புறம் புரிஞ்சு பண்ணுறது. அது ஒரு குட்டி கதை, அதில் தனி இருக்குது. அப்புறம் இந்த குபேரன் வந்து இந்த இதில் வந்து ராமாயண சமயத்துலலாம் அவர் அந்த மொத்த செல்வத்தையும் இழந்துரு போகும்போது இந்த தமிழ்நாட்டில் இப்போ அந்த எஸ்புதூர் என்ற பேரில் இருக்குது. அந்த இடத்துல போன பின்னாடி அங்கே அந்த இழந்த செல்வம்லாம் அவர் கிடைக்கும். அதன்படி நான் வந்து கரெக்டாக வந்து அவரை சனத்குமார்ன்ற ஒரு பெயருக்குமே எனக்குமே வந்து ரொம்ப சம்பந்தம் இருக்குது. என்னுடைய வீட்டிலேயே சனத்துன்ற பெயர்லையும் சனத்குமார் என்ற பெயர்லையும் என்னுடைய இன்லாஸ் வீட்டிலேயே இருக்கிறாங்க. அதனால க சில விஷயங்களை கண்டுபிடிச்சேன். அடடா, இந்த சனத்குமாரர்ன்றது ஏதோ நம்மளுக்கு ஒரு சம்பந்தம் இருக்குது, அதை அது அந்த தொடர்பு இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்தது. அதே மாதிரி முருகர் கூட, முருகனுடைய அவருடைய அடுத்த அவருடைய அடுத்த ஜென்மந்தான் அந்த முருகர்னா அந்த திருத்தணியில் அந்த சனத் ஒரு சனத்குமார் எங்கள் வீட்லேயே இருக்கிற சனத் சனத்து இன்னொருத்தர் எனக்கு அதெல்லாம் தெரியாது. பத்து ப அவனுக்கு வயசு வந்து எங்கள் வீட்லேயே இருக்கிறான், அவனுக்கு இருபது இருபத்தஞ்சி வயசுனா அவன் எதுக்காக சனத்துன்னு பேர் வச்சாங்கன்னு தெரியாது, அவங்க அப்பா அம்மாவுக்கும் தெரியாது. ஆனால் இது கரெக்டாக வந்து எங்களுக்கு வீட்டு மாப்பிள்ளையாக வந்தவர் சனத்குமாரன் சொல்லிட்டு வரும்போது அவர் க அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதை தவிர நான் அதை பற்றிலாம் இன்னும் யோசிக்கல. அந்த வந்து நாலாவது நாள் என் கண்ணில் படுது, சனத்குமாரன்றவர் வந்து முருகனுடைய முன்ஜென்மன்ற விஷயத்த நான் வந்து ப பார்க்குற மாதிரி ஆகுது. அந்த சுச்சுவேஷன் வருது. அடடா நமக்கு புரிய வைக்கிறது தான் வருது. அதுக்கேற்ற மாதிரி என்ன ஆகுதுன்னா, அந்த கல்யாணத்தை வந்து அது திருத்தணியில் தான் வைக்கணும்னு விதி இருந்திருக்குது. நாங்கள் எத்தனையோ வருஷம் எங்கள் சென்னையில் இருக்கிறோம். எவ்வளோ எங்கள் ரிலேஷன் கல்யாணத்தெல்லாம் சென்னையில் தான் பெரிய இதிலலாம் நடத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்து கூட அந்த திருத்தணியில் தான் அந்த கல்யாணம் நடந்து இருக்குது. அந்த திருத்தணியில் மீட் ஆகிற மாதிரி அந்த மாப்பிள்ளையை வந்து அந்த சனத்குமாரன், திருத்தணினா முருகர் உங்களுக்கு அந்த வேல்மாறன்றது அந்த திருத்தணி இது மேலே எழுதுந்து, அந்த திருத்தணியில் தான் அந்த சத்திரத்தில் தான் அந்த சனத்குமாரன்ற எங்கள் வீட்டு மாப்பிள்ளையை நாங்கள் மீட் பண்ணுற மாதிரி ஆகுது. அதுக்கு முன்னாடியே எனக்கு அந்த சனத்குமாரன்றது வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற அன்றைக்கே நாளை மறுநாளே எனக்கு இந்த சனத்குமாரன்றது முருகனுடைய முன்ஜென்மம்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய வருது. அடடா இது நம்ம வாட்ச் பண்ணணும், நம்ம இதை கவனிக்கணும், இது ஏதோ ஒரு மேட்ரு அப்படின்னு புரிஞ்சு அதை நான் பார்த்துட்டே வரேன். ஒரு ஒரு அதுக்கப்புறம் அங்கே நடந்த சடங்குகள், அவங்க சொன்ன சடங்குகள் எல்லாமே ஒரு நிறைய புராண கதைகளில் நம்ம கேட்டிருப்போம் பார்த்தீங்களா. இவங்க வந்து இந்த இடத்துல மீட் பண்ணி இவங்க இவங்கள உடம்பால் இவங்க தொடும்போது ஒரு சாப விமோசனம் நடக்கும், இப்படி ஒன்றுன்னு சொல்லிட்டு நிறைய புராண கதையில் நடக்கிற மாதிரி நான் வந்து வரிசைப்படுத்திக்கிட்டு எழுதுகிற பழக்கம் எனக்கு இருக்கிறதுனால உங்களை கூட நான் சொல்வேன், நிறைய உங்கள் வீட்டில் நடக்கிற நிகழ்வுகளை ஒரு நோட்டு வச்சுக்கிட்டு எழுதுங்கன்னு. அந்த மாதிரி பண்ணி அதை கண்டுபிடிச்சிக்கிட்டே வந்தேன். அடடா இது ஒரு ஒரு மகாராஜா கதை, ஒரு புராண கதையில் இருக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கிடச்சிது எனக்கு. அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு அந்த கல்யாணம்லாம் முடிஞ்சு ஒரு ஏழு எட்டு மாதம் கழித்து தான் வியூவர் விஜயலட்சுமின்றவங்க ஐயா வைகுண்டர் வந்து இங்கே ஐயா வைகுண்டரை பற்றி அவங்க சொல்கிறது, அது புறா வடிவில் அங்கே வர்றது, அதை நான் இது ஐயா வைகுண்டர் தான் நான் சொல்லி, அதுக்கப்புறம் சரி ஐயா வைகுண்டனுடைய அவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவராக இருந்தார் ஐயா வைகுண்டர். அதாவது உன்னுடைய அவர் வந்து வள்ளலார் மாதிரி ஜாதி சமயம் இதுங்கெல்லாம் சமத்துவம் பார்க்குற ஒரு இவர். ஆனால் அவர் தீய சக்திகளை ஓட்டுறது, பேய் சக்திகளை ஓட்டுறது, உன் வாழ்க்கையில் இருக்கிற தீய சக்திகள், போன ஜென்மத்தில் இருக்கிற சாபங்கள் தோஷங்களை நீக்கக்கூடிய, ஆனால் ஒரு வள்ளலார் மாதிரி இருக்கிறார். அந்த மாதிரி வந்து வள்ளலாருக்கு வந்து இதெல்லாம் கிடையாது. ஆனால் அவர் வள்ளலார் மாதிரி இருக்கிறாரு. ஆனால் இந்த தீய சக்திகளை பேய் ஓட்டுகின்ற, சாபங்களை நீக்குகின்ற, முன் முன்ஜென்ம கதைகளை தெரிந்த ஒரு சக்தி வாய்ந்தவராக இருக்கிறாரு ஐயா வைகுண்டர். ஐயா வைகுண்டர்ன்றது அந்த பெ பெருமாள் ரூபம், அவர் விஷ்ணு ரூபம், அவர் அவர் தான் கல்கி ரூபமாக வந்து அவதரிக்க போகிறாருன்னு அது ஒரு பக்கம் இருக்குது. அந்த ஐயா வைகுண்டரனுடைய இது க இவங்க ஒரு பிரான்ச் மாதிரி இருக்குது, விஜயலட்சுமின்றவங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற ஐயா வைகுண்டர். அந்த இது தேடலாம் நம்ம. அது எஸ் உண் எஸ் புதூர்ன்றது ஒரு நெட்டில் பார்க்குறேன், அப்போ தான் நான் கவனிக்கிறேன் எஸ் புதூரில் தான் அது மெயினாக அந்த இது சனத்குமாரர் சௌந்தர்யா தேவி இருக்குதுன்ற விஷயத்த ஐயா வைகுன்ற மேப்பில் தேடும்போது சனத்குமாரர் சௌந்தர்யா தேவி கோயில் எஸ் புதூரில் இருக்குதுன்னு காட்டுது நான் ஐயா வைகுண்டர் தேடும்போது. அப்புறம் நான் போய் பார்க்கும்போது நான் சொல்லி ஒரு வியூவர் அங்கே போயிட்டு கூட வந்துட்டாங்க. அந்த ச எஸ் புதூருக்கு போயிட்டு வந்து எனக்கு அதை ஃபோட்டோ எடுத்து மெயிலில் அனுப்பிச்சாங்க, இது நீங்கள் சொன்னது தான் நாங்கள் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இது வந்து நான் அதை அதெல்லாம் எனக்கு பிரபஞ்சமாக உணர்த்திட்டு வரதோடு இல்லாமல் என்னுடைய வீட்டினுடைய வீட்லேயே ஒரு பையன், அவன் பேர் சனத்து, இந்த மாப்பிள்ளையாக வந்த பேர் சனத்குமார்ன்றது ஒரு பக்கம் இருக்க, நான் இந்த பூஜையை வந்து அந்த சமயம் பார்த்தா ஹரிணின்றவங்க வந்து எனக்கு வந்து ஒன்பது லட்சம் கடன் தீரணும் எதனா சொல்லுங்கன்னு சொல்லும்போது டக்குன்னு எனக்கு அந்த குபேரன் இதுதான் இது பண்ணணும்னு என் மைண்டில் வந்து தோணி ஏதோ ஒன்று அப்போது பிரபஞ்சமாகவோ கனவாவோ ஏதோ ஒன்று வந்தது. அதுக்கு தான் உங்களை சொன்னேன், ஆறு பௌர்ணமிங்க, ஆறு பௌர்ணமிக்கு கும்பிடுங்க, கலசம் மாதிரி வைங்க, ரொம்ப ப்ராப்பராக அப்படியே வாயில் வச்செல்லாம் இதெல்லாம் பண்ணோன்றதில்ல. அது வந்து அந்த கலசத்தை வந்து சனத்குமாரராக நினைக்கணும். ஆனால் நீங்கள் படம் வந்து குபேரனை பக்கத்தில் வச்சுக்கணும், குபேரனையும் பக்கத்தில் வச்சுக்கணும். சனத்குமாரர் சௌந்தர்யா தேவின்னு ஒரு படத்தில் சந்தனத்தில் சந்தனத்துலேயும் குங்குமத்துலேயும் எழுதிக்கணும். அது பக்கத்தில் ஒரு சிவன் பார்வதியும் இருக்கணும். ஏன்னா அந்த குபேரன் பணக்காராந்தே வந்து உங்களுக்கு அந்த சிவனால் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பேன். அந்த சிவன் எப்படி முன்ஜென்மத்தில் அங்கே போயிட்டு அந்த திரி ஏற்றுற கதையும் சொல்லியிருப்பேன். அப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ண உடனே என்ன ஆகுதுன்னா, இதை தம்ப்நெயில் போட்டிருக்கேன் பாருங்கள். இது அது இது வந்து அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி நான் போட்டது. இது ரெண்டாவது வீடியோ. இங்கே பாருங்கள் நான் போட்டிருக்கேன். கே இது நான் ஃபஸ்ட்டு வீடியோ நான் போட்டது இந்த மாதிரி பூஜை பண்ணுங்கள், டெய்லி ஒன் ருபி காயின்னு அந்த சனத்குமார சௌந்தர்யா தேவி மேலே வச்சு ஒரு பித்தளை தட்டு வச்சு அதில் வச்சுக்கிட்டே வாங்க. அதாவது அஞ்சு மாதம் வரும், பௌர்ணமி வந்து ஆறு பௌர்ணமிகள் வரும். அதை தொடர்ந்து நீங்கள் பண்ணிங்களன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் தீந்துரும், செல்வம் சேரும்னு சொன்னேன். அப்படின்னு உங்ககிட்ட சொல்லி ஒரு மூணாவது நாள்லேயே வந்து ஒருத்தர் கேளக்கி சித்தரை பற்றி பேசுன்றாங்க. அதே சமயத்தில் எங்கள் ஹஸ்பண்டுக்கு எப்போ முடிஞ்ச கேஸ் அது, அந்த கேஸ்லேருந்து வர வேண்டிய காசு வரல, அது போயிடுச்சுன்னா அது வராதுன்னு விட்டுட்ட காசு அதில் அந்த ரெண்டு லட்சம் வந்தது. அப்போ இந்த தம்ப்நெயிலே போட்டிருக்கேன் பாருங்கள், சனத்குமாரர் சௌந்தர்யா நாயகி குபேரன் இழந்த செல்வம் மீண்ட கோயில் வணங்கிய ஒரு வாரத்தில் ரெண்டு லட்சம் அப்படின்னு த தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஒரு ஒரு கோலம் ஒரு ஒரு எந்திரம் நடு ஆளில் போட்டுக்கிட்டே வரேன், அது அதுக்கும் ஒரு சக்தி இருக்குதுன்னு சொல்லிட்டு குபேராய நமகன்னு சொல்லிட்டு அது மேலே போட்டிருக்கேன் பாருங்கள். அதுவும் குபேர எந்திரம் தான், அதை போட்டிருந்தேன். கேளக்கி சித்தரை வந்து ஏழு நாள் வணங்குறது வந்து அதெல்லாம் ஒரு ஒரு ஏழு வீடியோவாக போட்டேன். அதில் வந்து இந்த குபேரனுடைய இதுலேயே வந்து அந்த எலி வந்து அதெல்லாம் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அந்த எலி வந்து அப்படி போயிருக்கும். அது எப்படி இருக்கும்னா, பரமபதம் விளையாட்டில் பாம்பு வந்து இப்படி உள்ளே போய் உள்ளே போய் வந்திருக்கும் பார்த்தீங்களா அந்த கட்டத்தில். அந்த மாதிரி அந்த எலி சைட்லேருந்து ஓடுற மாதிரி இல்லாமல் மேலேருந்து கை வச்சு பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நான் அந்த நாலரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தை போயிட்டு அவர் சொன்னார் இல்லைங்களா, அந்த இவர் அந்த கேளக்கீரை பற்றி சொன்னவர், அந்த மாதிரி நான் போய் வெடிய நாலரை மணிக்கு போய் பண்ணுறேன். அப்போ ஹாலில் சத்தம் கேட்குது. அப்போ வந்து எலி தான் வந்து போகுதுன்னு தெரியுது. ஆனால் அந்த இந்த குபேர கோலத்து மேலே கழிச்சிட்டு அந்த எலி தான் கழிச்சிட்டு போயிருக்கும், சத்தம் கேட்டுது. எலி வந்து போனதையும் பார்த்தேன். ஆனால் எப்படி இருக்குதுன்னா, ஒரு மேலேருந்து கையை வச்சு ஒருத்தர் பாம்பு மாதிரி உள்ள அந்த குபேர இது போட்டிருக்கோம் பாருங்கள் கோலம், அதில் உள்ள பின்னி பின்னி ஒரு ரெண்டு பாம்புகள் இப்படி பரம்பரை விளையாட்டில் இப்படியும் கீழேந்து மேலேயும் ஒரு போகும் பார்த்தீங்களா, அதே மாதிரி மாடலில் இருந்தது. அது அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். இது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கலர் கலராக போட்டிருப்பேன் அந்த கோலத்தை. அதுக்குள்ளேருந்து பாம்பு போன மாதிரி இருக்குது பாருங்கள், சைட்லேருந்து எலி போயிருந்தா கூட அது கலைக்காமல் எப்படி போயிருக்கு பாருங்கள்லாம் காமிச்சிருப்பேன் அந்த அந்த வீடியோவில்.
அந்த மாதிரி அப்போ இந்த ரெண்டு லட்சம் வந்தது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த குபேரன் கோலத்தில் அந்த மாதிரி நான் கேளக்கியர்ன்றவரை பற்றி பேசுகிற மாதிரி சுச்சுவேஷன் வர்றது. ஒன்றரை ஒன்றே கால் லட்சமோ ஏதோ பேர் அந்த கேளக்கிய சித்தரை பற்றி எனக்கு யாருன்னு கூட தெரிஞ்சிச்சு. ஆனால் அவரை பற்றி என்னால் சொல்ல முடியாது, ஏன்னா லைஃப்பில் நிறைய எதிரிங்க இருக்கிறாங்க, அதனால் நான் சொன்னேன்னா பிரச்சனை ஆகும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ தான் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் எப்படி கா இன்றைக்கி கூட காட்சி கொடுத்தது, இன்றைக்கி கூட ஒயிட் பட்டர்ஃப்ளை வந்தது, இன்றைக்கி கருவண்டு வந்தது, அப்படியே போட்டிருப்பேன், வீடியோவாகவே போட்டிருப்பேன். அது எல்லாமே என்ன விஷயம்னா, ஃபஸ்ட்டு இந்த குபேர இதுவை வண வணங்கலான்னு ஸ்டார்ட் பண்ண தான் ஆரம்பிக்குது அந்த கேளக்கியர் விஷயம் கூட. அதுக்கு வரு அந்த வாரத்தில் தான் அந்த ரெண்டு லட்சம் வருது. இப்போ அதுக்கப்புறம் இப்போ நான் ஃபைனலாக க அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களே, அதுக்கப்புறம் எக்கச்சக்கமாக பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களே வந்து கொஞ்சம் சில ஆஃபர்ஸ் வர்றது, ஹஸ்பண்டுக்கு சில விஷயங்கள் கிடைக்கிறது, எனக்கு சில விஷயங்கள் கிடைக்குது. அதில் ஃபைனலாக இப்போ நான் நாலு நாளில் முடிக்க போகிறேன் ஆறாவது பௌர்ணமி. அதில் ஃபைனலாக இருக்குது தான் ஒரு கிளிப் ஒன்று போடுறேன் பாருங்கள். வாஷிங் மிஷின் ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குனது. இப்போது நாங்கள் அந்த வாஷிங் மிஷின் வாங்குற ஐடியாவே இல்லை, ஏன்னா நல்லாவே இருந்தது இன்னொரு வாஷிங் மிஷின். அதையும் வீடியோ கிளிப்பில் இப்போ காட்டுறேன் பாருங்கள். அது வந்து எதேச்சியாக அதை வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சுது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் முக்கியமான விஷயம் எதுக்கு வரேன்னா, நான் ஆறாவது பௌர்ணமி முடிச்சிடுறேன். நீங்கள் மறுபடியும் அந்த வீடியோவெல்லாம் வந்து மொத்தத்தையுமே அந்த லிங்க் எடுத்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அந்த ஆறு பௌர்ணமிகள் கும்பிடணும்னு நான் சொன்ன வீடியோ, சனத்குமார் அந்த குபேரனை பற்றி சொன்ன வீடியோ, அதெல்லாம் போடுறேன். ஆனால் இப்போ நான் இன்றைக்கி போடுற வீடியோ எதுக்குன்னா, இந்த நான் முடிச்சிட போகிறேன் இல்லைங்களா ஆறாவது இது, உண்மையிலே நிறைய பெனிஃபிட் பார்த்துட்டேன் இல்லைங்களா. இப்போ வந்து பிரபஞ்சமாக வந்து என்ன பண்ணுதுன்னா, இந்த குபேர கோலத்திலே அந்த குபேர எந்திரம் இல்லாமல் குபேர கோலம் உங்களுக்கு தெரியும், இந்த நம்பர்ஸ் வரும், எப்படி கூட்டினாலும் எழு எழுபத்தி ரெண்டு வரும். அந்த போட்டு அதுக்கு நடுவில் ஓம் வர மாதிரி போடணும். அதை வந்து பித்தளை தட்டோ இல்லை எதனா நாற்பத்தெட்டு நாளைக்கு பண்ணணும். அதில் ஒரு மூணு லைன் ஸ்லோகம் இருக்குது. அதை பிரம்ம முகூர்த்தத்தில் ஆயிரத்தெட்டு முறை சொல்லணுன்றது தான் மெயின். ரொம்ப கட்டாயம் பெரிய பணம் வேணும் உங்களுக்கு, பெருசாக இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, பெரிய தொழில் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து உட்காந்து ஆயிரத்தெட்டு முறை சொல்லுங்கள். ஒரு மணி நேரம் அப்படி ஆகலாம் தோணுது எனக்கு, ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகலாம். அது வாயில் எழுத சொல்கிறல, வாயில் தான் சொல்ல போகிறோம். அந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஆனால் இது பார்ட் ஒன்னாக தான் போடுறேன். நாளைக்குலேருந்து என்ன பண்ணுவேன், மூணு நாளைக்கோ ரெண்டு நாளைக்கோ இதில் அந்த சனத்குமாரனுடைய கதையை சொல்லுவேன். அப்போ கூட நான் குபேரன் கதையை சொல்லிவிட்டு அவர் எப்படி அந்த திரியை இது பண்ணார், அதுக்கு அடுத்த ஜென்மத்தில் எப்படி அவர் வந்து பணக்காரராக பிறந்தார், ஏன் சிவனை அவங்களெல்லாம் ஒன்றா சேர்த்து கும்பிடணும், அந்த கதையெல்லாம் உங்களுக்கு சொல்லிவிட்டு நானும் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அது பண்ண ஆரம்பித்தேன். அதனால தான் உண்மையிலேயே அந்த ஆறு பௌர்ணமியில் செல்வ சம்மந்தமாக பண சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் நடந்தது. இப்போ இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இன்னும் அதை ரொம்ப பெருசாகவும் இன்னும் நான் எதிர்பார்க்குற அளவுக்கு வரத்துக்கு எப்பவுமே நம்மளுக்கு இருக்கிற குபேர கோலத்தில் இப்போ கொஞ்சம் வேறு மாதிரி போடணும். நான் எல்லா பக்கமும் வந்து இது போடணும், சூலம் மாதிரி போடணும். அதில் தம்ப்நெயிலில் பார்த்தா தெரியும். அதில் இந்த குபேரனுடைய அந்த நம்பர்ஸ்லேயே ஓம் வந்து கரெக்டாக அந்த நம்பர்ஸ் மேலே ரொம்ப படாமல் எப்படியாவது அதில் நுணுக்கி ஒரு ஓம் போட்டுடணும். நான் காட்டுறேன் பாருங்கள். இது பித்தளை இல்லைன்னா அவ்வளோ பெரிய வெள்ளித்தட்டு இருக்காது உங்ககிட்ட. எவர் சில்வர் தட்டு இல்லாமல் பித்தளை தட்டு இருந்தால் பெட்டரு. பௌர்ணமிக்குள்ளே நீங்கள் பித்தளை தட்டு வாங்கிக்கினீங்கன்னா கூட உங்களுக்கு வேஸ்ட்டே கிடையாது. கட்டாயம் இதில் ஒரு செல்வந்த விஷயம் இருக்குது. குபேரன்னாவே புதன்கிழமை, குபேரன்னா பித்தளையும் சம்மந்தம் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் அவ்வளோ பெரிய வெள்ளி, ஏன்னா இதை வரைஞ்சது உள்ள ஓம்லாம் வர்றதுக்கு கொஞ்சம் பெரிய நம்ம தட்டுங்கெல்லாம் சீர்வரிசை இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய தட்டு மாதிரி வச்சுருப்போம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி பித்தளையில் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. வேறு வழி இல்லைன்னா வேணால் உங்கள் வீட்டில் எவர் சில்வர் தட்டு இருந்தால் வைங்களோ தவிர, இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி போட்டுக்கிட்டு நாற்பத்தி எட்டு நாள் இப்போ நான் சொல்கிற இந்த ஒன்று அந்த ஆறு பௌர்ணமி பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அது நான் எப்படி பண்ணன்றதை மறுபடியும் இந்த வர பௌர்ணமிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இப்போ நான் சொல்கிற அந்த தாமால் தட்டில் இந்த நம்பர்ஸ் போட்டு பண்ணிவிட்டு நான் ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன் பாருங்கள், அதை ஆயிரத்தெட்டு முறை சொன்னாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா நீங்கள் எழுந்த உடனே குளிச்சுட்டு நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை கூட சொல்லுங்க. ஆனால் நான் வந்து உங்களுக்கு அசைவத்தை பற்றியெல்லாம் எதுவும் சொல்லலை. நாற்பத்தெட்டு நாள் உங்கள் இஷ்டம், அசைவத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதோ இல்லை அசைவம் பண்ணுறதோ. ஆனால் எழுந்த உடனே குளிச்சுட்டு நீங்கள் அதை வந்து சொல்லி முடிச்சிடுங்க. நூற்றி எட்டு முறையே போதும் இப்போதைக்கு. ஏன்னா ஆயிரத்தெட்டு முறைனா நிச்சயமாக நீங்கள் பண்ண மாட்டீங்க. இப்போ ஏற்கனவே பண்ண இந்த ஆறு மாதம் நான் பண்ணது டெய்லி ஒன் ருபி வச்சு நூற்றி எட்டு முறை சொன்னதுக்கே இவ்வளோ விஷயங்கள் எனக்கு கிடச்சிருக்குது. இங்கே பாருங்கள், இது பாருங்கள், தாமால் தட்டு தான் நான் இப்போ போட்டு வச்சுட்டேன். இந்த பௌர்ணமிக்கு இதை முடிச்சிடுவேன் இல்லைங்களா, ஆறாவது பௌர்ணமி இப்போது முடிச்சுட்டு அன்றைக்கே வந்து இதை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் என்ன பண்ணுவேன், முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப காலையில் எழுந்து நூற்றி எட்டு முறை சொல்லலான்னு பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா என்ன எப்போ ஒரு நாளைக்கு நான் குளிக்கிறேனோ அப்போ நான் உடனே போயிட்டு இந்த இதுவை பண்ணிவிடுவேன். ஏன்னா நான் வந்து எனக்கு இந்த அசைவம் பிரச்சனை இல்லை, அசைவம் நான் சாப்பிட போகிறதில்லன்றதுனால நான் வந்து எந்த நேரம்னாலும் அதை நான் பண்ணிக்கலாம். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டு. ஆயிரத்தெட்டு முறை பண்ணால் ரொம்ப ரொம்ப கட்டாயமாக நீங்கள் ஒரு பெரிய அளவு வீடு வாங்கணும், இல்லை ஒரு பெரிய செல்வந்தர் ஆகணும், இல்லை ஏதோ ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் பிஸ்னஸ் ஆரம்பிப்பாருங்கன்னா அந்த நாற்பத்தி எட்டு நாளைக்கு ஆயிரத்தெட்டு முறை சொல்கிறது பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா நூற்றி எட்டு முறை சொல்லுங்கன்னு சொல்கிறேன். இது நம்பர்ஸை எப்பவுமே நம்மளுக்கு இருக்கிற அந்த குபேர நம்பர்ஸ் அதை போட்டுட்டு எப்படியாவது அந்த ஓமுன்றதை உள்ளே கொண்டு வரணும். அது கொஞ்சம் ந நம்பர்ஸ் மேலே ரொம்ப ஒன்றும் படாத மாதிரியும் பார்த்தா ஓமுன்னு தெரிகிற மாதிரி இப்படி போடணும். சுற்றி இப்படி ஒரு வட்டம் வரணும். தம்ப்நெயிலே நான் போட்டிருக்கேன். அதெல்லாம் முடிச்சுட்டு ஓவரால் சுற்றி ஒரு வட்டம் வரணும். இந்த இது வந்து உங்களுக்கு நாற்பத்தி எட்டு நாள். இது வந்து குபேரன். இப்போ நான் சொன்ன அந்த ஆறு பௌர்ணமிகள் நான் இத்தனை நாள் சொன்னது வந்து குபேரன் படம் தான் பக்கத்தில் வச்சுக்க சொன்னேன். ஆனால் சனத்குமாரர் சௌந்தர்யா தேவி அது. ஆனால் அந்த சனத்குமாரர் சௌந்தர்யா தேவியை பற்றி ஒரு மூணு பார்ட்டு அப்படி போடுறேன் அடுத்து நாளைக்கு நாலு நாளைக்கெல்லாம். அதையும் தெரிஞ்சுக்கிட்டு இது பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டு. ஆனால் இப்போ நீங்கள் பண்ணுறது நான் சொல்கிற நாற்பத்தெட்டு நாள் இது டைரெக்டாக குபேரனுக்காக தானே பண்ண போகிறோம் நம்ம. இந்த ஆறு பௌர்ணமிகள் நான் சொல்கிறது குபேரனையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு சிவனையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு, இன்னும் சொல்லப்போனால் முருகரையும் இந்த ஜென்மத்தை அவருடைய இதுதானே சனத்குமாரர் வந்து முருகருடைய முன்ஜென்ம தானே, அந்த முருகருடைய படத்தையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு எத்தனையோ முறை நான் காமிச்சிருக்கேன். இதுதான் இப்படி செட்டாக வச்சுட்டுருக்கிறேன், இது பாருங்கள் சனத்குமார சௌந்தர்யா தேவி வச்சுங்கிறேன், டெய்லி ஒன்றரை ருபி காயின் அங்கே வச்சு நூற்றி எட்டு முறை சனத்குமாரரே போற்றி சௌந்தர்யா தேவி போற்றின்னு சொல்கிறேன். இங்கே முருகர் படமும் வச்சுட்டுருக்கிறேன், இங்கே குபேர படமும் வச்சுங்கிறேன், அந்த இடத்துல சிவன் பார்வதி லிங்கம் மாதிரி வச்சுட்டுருக்கிறேன், இது செட்டாக வச்சு கும்பிட்றேன், ஆறு பௌர்ணமிக்கு பண்ணுறேன், பௌர்ணமி சமயத்தில் மட்டும் ஒரு கலசம் மாதிரி வச்சு மறுநாள் அதை உடச்சிட்றேன் அந்த தேங்காவை அப்படின்னு சொல்லி இப்போ ஆறாவது பௌர்ணமி முடிய போகுது இன்னும் நாலு நாளில். அது மெயினாக சனத்குமாரை ஃபேஸ் பண்ணி, ஏன்னா குபேரன் சனத்குமாரர்கிட்ட போய் தான் அவர் இழந்த செல்வங்கள்லாம் மீட்டாருன்றதுக்கும், குபேரன் பணக்காரன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பணக்காரனுக்கு முக்கிய காரணம் சிவன் என்ற கதைக்கும் அதெல்லாம் செட்டாக வைக்க சொன்னேன். இப்போ நம்ம பண்ண போகிற அந்த நாற்பத்தெட்டு நாள் விஷயம் வந்து இந்த டைரெக்டாக குபேரன்து அப்போ பணம் வரத்துக்கும் சரி, உங்களுக்கு பிஸ்னஸ் மாதிரி விஷயங்களுக்கும் சரி, எல்லாத்துக்கும் வரும். இப்போ நான் இந்த நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன், அந்த சனத்குமார சௌந்தர்யா தேவி இந்த கதை வரைக்கும் போதும், இப்போ நீ சொன்ன அந்த மந்திரங்கள் இந்த கோலம் வரைக்கும் போதும் அப்படின்னு விடாதீங்க. சனத்குமார சௌந்தர்யா தேவி கதையை பற்றி கொஞ்சம் ஒரு பார்ட்டோ ரெண்டு பார்ட்டோ போடுவேன், அதையும் கேட்டுட்டு நீங்கள் இதை வந்து பண்ணலாம். நீங்கள் இதை ஆரம்பித்து நாற்பத்தெட்டு நாளைக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆறு பௌர்ணமியும் வச்சுக்கலாம். இல்லை நான் அந்த ஆறு பௌர்ணமிக்கு சொன்னேன் பார்த்தீங்களா சனத்குமாரரை ஃபேஸ் பண்ணி பண்ணுறது, அதை வந்து இந்த வர பௌர்ணமிலேருந்து ஆரம்பித்து ஆறு பௌர்ணமிக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த நாற்பத்தெட்டு நாளும் வச்சுக்கலாம். இது செட்டாக லைனாக பண்ணி முடிச்சிங்களான்னா ஏறக்குறைய உங்களுக்கு ஒரு ஒரு அஞ்சு ஆறு மாதமும் இது இன்னொரு நாற்பத்தெட்டு நாளும் அப்படி வரும் ஒரு வருஷத்தில். அதில் கண்டிப்பாக எப்படிப்பட்ட கர்மா உங்களுக்கு இருந்தாலும் ஒரு செல்வ நிலைக்கு நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றது தான் சொல்கிறேன். அதில் ஒரு இந்த மந்திரம் தான் நூற்றி எட்டு முறை இல்லைன்னா ஆயிரத்தி எட்டு முறை நான் சொல்கிற சொல்ல சொல்கிறேன். ஓம் யஷாய ரூபாய ஓம் யஷாய குபேராய வைஷ்ரவணாய தன தான்மாதிபதையே தனதான்ய சும்ருத்தி மே தேஹி தாபய ஸ்வாஹான்றது இப்படியும் சொல்லலாம். இல்லைன்னா வெறும் ஸ்ரீ குபேராய நமக அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஆயிரத்தெட்டு முறை சொல்கிறதா இருந்தால் கூட அது கொஞ்சம் குயிக்காக முடிஞ்சிடும். ஓம் ஸ்ரீ குபேராய நமக ஆயிரத்தெட்டு முறையே சொல்லிட முடியும் ஈஸியாக. அப்படி நீங்கள் பண்ணலாம். இந்த ஸ்லோகம்னா நூற்றி எட்டு முறை, இல்லை ஓம் ஸ்ரீ குபேராய நமகன்னா ஆயிரத்தெட்டு முறை கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஓம் ஸ்ரீ குபேராய நமக ஆயிரத்தெட்டு முறைன்றது அந்த ருத்ராட்ச மணியில் நம்ம நைன் டைம்ஸ் தள்ளிட்டு முப்பத்தி ஆறாவது இடத்துல இது பண்ணோம்னா நம்மளுக்கு ஆயிரத்தெட்டு முறை வந்துடும். ஓரளவுக்கு ஒரு மணி நேரத்தில் ஆஃப் அன் ஹவரில் நம்ம முடிச்சிட முடியும் அத்தை அப்படியும் சொல்லலாம். ஆனால் இந்த நான் சொல்கிற மாதிரி பித்தளை தட்டு நீங்கள் அதுக்குள்ளே வாங்கிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு.
ஏன்னா இவ்வளோ பெருசு நம்ம வந்து இது வரைக்கும் நான் வந்து நடு ஹாலில் கோலம் போட சொன்ன எந்திரம் மாதிரி இது வந்து நம்ம குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கூட பண்ணலாம். இது மாக்கோலம்ன்றது இல்லை, இது நான் வந்து ஃபெவிக்ரில்னு சொல்லிட்டு ஒரு இது வருது இல்லைங்களா, வாட்டர் கலர் பெயிண்ட் மாதிரி, அந்த பெயிண்டில் தான் தண்ணியெல்லாம் கலக்காமல் அப்படியே ப்ரஷ் வச்சு இதை நான் போட்டேன். இந்த பித்தளை தட்டில் இதை போட்டுக்கணும். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக அதை நான் போட்டேன். இது வந்து பௌர்ணமி அன்னையிலேருந்து தான் எனக்கு ஆறாவது பௌர்ணமி முடிச்சிடுறோம் இல்லைங்களா, சனத்குமாரதும் முடிச்சிடுறோம் இல்லைங்களா, அதனால் சரி நம்ம குபேரந்து தொடங்கலாம் அப்படின்னு தொடங்குறேன். இப்போ வந்து சனத்குமாரரை பற்றி நாளைக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ கிளிப்புக்கு கூடவே வந்து இந்த வீடியோ கிளிப் கூடவே கூட வந்து நீங்கள் இது மந்திரம் சொல்லும்போது கல்கண்டு இல்லைன்னா இது எதனா விளக்கேற்றி வச்சுட்டு அதை வச்சுட்டா போதும். அதை சொல்லி முடிச்சிட்ட பின்னாடி கொஞ்சம் கற்பூர ஆர்த்தியோ இல்லை தீபத்தையோ ஏற்றின தீபம் எதையோ ஆர்த்தி காமிச்சு ஒரு பெல் அடித்து கல்கண்டோ ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு இந்த நாற்பத்தெட்டு நாள் வரலாம். என்றைக்கு முடியுதோ அன்றைக்கி கடைசி நாள் வந்து சக்கரை பொங்கல் பண்ணலாம். நடுவில் நடுவில் முடியும் போது நிவேதனமாக கூட பண்ணி வைக்கலாம், ஃப்ரூட்ஸ் வைக்கலாம், இல்லை வெறும் கல்கண்டு வைக்கலாம். அப்படி சொல்லி நாற்பத்தெட்டு நாளைக்கு முடிக்கிறது குபேரனை நோக்கி பண்ணுறது. இதை ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆறு மாதம் ஆறு பௌர்ணமிகளுக்கு வந்து அந்த சனத்குமார் இது பண்ணாலும் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொன்னனோ தவிர நீங்கள் நிறைய பேர் பண்ணியிருக்க மாட்டீங்க அதை. இந்த இது இந்த நாற்பத்தெட்டு நாள் விஷயத்தை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு கூட அதுக்கப்புறம் அந்த ஆறு பௌர்ணமி விஷயத்தை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். நிச்சயமாக அதுக்கான ஆதாரப்பூர்வமாக எனக்கு அந்த பண விஷயத்தில் வந்தது ஒரு விஷயம். இதுக்கு கூடவே வீடியோ கிளிப் ஒன்று காட்டுறேன் உங்களுக்கு. அதில் அந்த வாஷிங் மிஷின் எந்த மாதிரி வாங்கினது, எந்த மாதிரி வீட்டில் அது ரொம்ப ரிப்பேர் கூட இல்லாமையே அதை வாங்குகிற சுச்சுவேஷன். ஏன்னா ஒரு ஒரு மாதம் ஒன்று ஒன்று வந்துட்டு இருந்தது. அதில் இந்த அஞ்சாவது அஞ்சு மாதம், ஆனால் ஆறாவது பௌர்ணமி அதை நான் முடிக்கும்போது கூட எனக்கு ஒரு லக்ஸரியான ஒரு பொருள் வாங்குகிற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சுது அப்படின்றதுக்காக சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த கிளிப்பை பார்த்துக்கோங்க. அந்த கிளிப்பு வந்து இப்போ நான் அந்த வாஷிங் மிஷின் கிளிப் காட்டுறேன்ல, அதை தயவு செஞ்சு பாருங்கள்.
இதை குபேர பகவானை வணங்க ஆரம்பித்து ஏற்கனவே ஒரு பத்து வருஷமாக அந்த அந்த வாஷிங் மிஷின் வந்து இதுவும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு வாங்குனது. ஃபைவ் கேஜி இது ஃப்ரண்ட் லோடிங் இது வந்து சாம்சங்கில் வாங்குனது ஒரு இருந்துச்சு, ஒரு பத்து வருஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஒரு டூ இயர்ஸ் தான் ஒரு செவன் தௌசண்ட்க்கு உள்ளே இருக்கிற அந்த ட்ரம்மெல்லாம் மாற்றினது. ஒரே ஒரு சின்ன ப்ராப்ளம், இது நல்லா தான் ஓடுது. அந்த இது இது அவுட்ரு பாக்ஸ் வந்து இப்போ அவங்கக்கிட்ட மாடல் இல்லைன்றதுனால மா அவுட்டர் பாக்ஸ் மாற்றணும். ஒரு கால் மட்டும் இல்லை அதில் அந்த பக்கம். அதை அட்ஜஸ்ட் பண்ணோம்னா ஷேக் ஆகும்போது ட்ரிப் ஆகுது. மற்றபடி அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டலாம் இன்னொரு பத்து வருஷம் கூட. ஆனால் நான் சொன்ன இந்த க குபேர விஷயம், இந்த குபேர விஷயத்துலேயே வந்து அந்த வரவேண்டிய பணம் நான் அந்த தம்ப்நெயிலே உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். ரெண்டு லட்சம் வந்தது வர வேண்டிய பணம். அதாவது நான் கும்பிட ஆரம்பித்த உடனே அந்த முதல் பௌர்ணமி கும்பிட ஆரம்பித்த உடனே கேலக்கி சித்தரை பற்றி பேசுங்கன்னு சொல்லி தொடர்ந்து ஒரு ஏழு எட்டு வீடியோ போட்டு வெடிய அந்த நாலரை மணிக்கு அந்த இது ஏழு நாள் கும்பிட்டது. அப்போ பட்டர்ஃப்ளையெல்லாம் வந்தது. அதை குபேரனை வணங்க ஆரம்பித்து பௌர்ணமியில் பண்ண ஆரம்பித்து தான் ஒருத்தர் கேளக்கி சித்தரை பற்றி நீங்கள் பேசுங்கன்னு சொன்னது. அப்போது அது வந்து ஒரு ஏழு எட்டு வீடியோ போட்டது. நானும் எழுந்து இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் கும்பிட்டது. அவர் வந்து நிறைய ஒயிட் பட்டர்ஃப்ளை அந்த மாதிரிலாம் வந்தது.
இந்த இப்போ இந்த இப்போ முடிய போகுது ஆறாவது பௌர்ணமி நான் முடிக்க போகிறேன். Daily one rupee one rupee வச்சு பண்ணுறேன் இல்லைங்களா? அதில் வந்த பண வரவுகள் ரெண்டு லட்சம் வந்து உடனே அந்த கேளக்கி சித்தருக்கு அப்புறமே வந்து அடுத்த பௌர்ணமிக்குள்ளேயே வந்து ரெண்டு லட்சம் வந்ததுன்னு தம்ப்நெயில் போட்டு போட்டேன் பாருங்கள். அது அந்த அந்த ஒரு ப்ராசஸ்லேயே தான் இந்த ப்ராசஸ்லேயே தான் இப்போ அந்த அந்த வாஷிங் மிஷினை கொடுத்துட்டு இப்போ இதை வாங்குனது. இப்போ இதுவும் வந்து அந்த குபேரன் வந்து தொடர்ந்து வணங்கினா கடன் தீரும், செல்வம் சேரும்ன்ற ஒரு ப்ராசஸ்லேயே தான் நிறைய விஷயங்கள் நடந்த மாதிரி தான். இது வந்து செவன் கேஜி. இது வந்து என்னதுன்னா டிஜிட்டல் இன்வெர்டர். உள்ளே வந்து நம்ம எந்த அளவுக்கு துணி போடுறோமோ, இது வந்து தனியாக ரிவ்யூ பண்ணுறேன். இது எந்த அளவுக்கு நம்ம துணி போடுறோமோ அந்த அளவுக்கு அது வெயிட்டேஜுக்கு ஏற்ற மாதிரி கன்வெர்ட் பண்ணும். கரண்ட்டையும் தண்ணியும் வந்து அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணும். இது வந்து செவன் கேஜி. ஏற்கனவே நாங்கள் வச்சுருந்தது ஃபைவ் கேஜி. இது வந்து தேர்ட்டி டூ கே, முப்பத்தி ரெண்டாயிரம் இது. இதில் வந்து இன்னும் நம்ம இது ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்குது. ஃபுல்லாகவே நம்ம எல்லாமே மாற்றி வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து என்னென்ன ஜீன்ஸ் தனியாக போகிறது, இது போகிறது, இதெல்லாம் குயிக் வாஷில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். அதுலேயே நம்ம வந்து இதெல்லாம் செட் பண்ணோம்னா ஹீட்டர் எந்த அளவுக்கு வரணும், எத்தனை முறை அலைக்கணும், எவ்வளோ ஸ்பின்னிங் இருக்கணுன்றதெல்லாம் நம்ம செட் பண்ணுறதை வச்சு இது டுவெண்ட்டி செவன் மினிட்ஸ் வருது. இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டோம்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வாஷ் பண்ணணும். ரொம்ப ட்ரெண்டடாக இருக்குது, பட்டு சாரி சும்மா கொஞ்சம் போகிறது அந்த மாதிரிலாம். இதுக்கப்புறம் அப்புறம் அது ஜீன்ஸ்லேருந்து உங்களுக்கு காட்டனு, லினன்னு, ஜீன்ஸு, இதில் இல்லாமல் வெறும் அலசி காய வைக்கிறது, அதுக்கப்புறம் இ காட்டன், அதுக்கப்புறம் சிந்தட்டிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து டெலிகேட்ஸு, இதுங்க எல்லாமே டவல்ஸு அந்த மாதிரி போயிட்டே இருக்குது. வெட்டிங் இதுங்கெல்லாம் போகிறது அந்த மாதிரி. அந்த மாதிரி இதில் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் ஸ்பின்னிங் இருக்குது. இப்போ வந்து ஒய்ஃபை கனெக்ஷன் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்குது பாருங்கள். நம்ம செல்லுலேயே போயிட்டு இதெல்லாம் செட் பண்ணிவிட்டு ஆன் கொடுத்துடலாம். இங்கே எல்லாத்தையும் துணியெல்லாம் போட்டு வச்சுட்டு, மோட்ரு தண்ணி இல்லை, டேங்க்கில் தண்ணி இல்லைன்னா எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு ஆன் பண்ணிவிட்டு, டே டேங்க்கில் தண்ணி இல்லைன்னா ஏர்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் நம்ம போக முடியும். வெளியில் ஆஃபீஸ் போயிட்டு கூட நம்ம அங்கேருந்து ஆன் கொடுத்துட்டு பின்னாடி ஆஃப் ஆகும்போது நம்மளுக்கு செல்லுக்கு ஒரு இது வந்துடும், மெசேஜ் வந்துடும். எல்லாத்தையும் செட் பண்ணி எந்தெந்த இது வந்து காட்டனா இல்லை காட்டன் வந்து எவ்வளோ இது இருக்கும், ஹீட்டர் இருக்கணும், எத்தனை முறை அலைக்கணும், எவ்வளோ ஸ்பின்னிங் இருக்கணும், எல்லாத்தையும் செல்லுலேயே செட் பண்ணி அங்கேருந்தே அதை ஆன் பண்ணிவிட்டு அதை ஆஃப் எவ்வளோ டைம் செட்டு முடிஞ்சிட்டு பின்னாடி நம்மளுக்கு வந்துடும். நம்ம வெளியிலே இருந்தால் கூட இந்த மாதிரி ஒய்ஃபை கனெக்ஷனு, அது இல்லாமல் இன்வெர்ட்ரு, இது எல்லாமே இதனால தான் இது தேர்ட்டி டூ தௌசண்ட். இதுவும் அந்த குபேரன் வணங்கின இந்த ஒரு ஒன்று நாலு நாளில் முடிய போகுது இல்லையா, ஆறாவது பௌர்ணமி முடிக்க போகிறோம். இது நான் சொன்ன சில விஷயங்கள் வர வேண்டிய பணம் வந்ததுன்ற விஷயத்துலேயே தான் இதுவும் நான் நினச்சி நினச்சி கூட பார்க்கல. இதை நான் இந்த வருஷம் வாங்குவேன். அந்த வாஷிங் மிஷின் இப்போ நான் காட்டின பாருங்க, அதுவே தான் இன்னொரு அஞ்சு வருஷம் ஓட்டுவேன். கீழே பெட்ஷீட்டெல்லாம் சுற்றி அந்த ஷேக்கா வாத்துக்கு வச்சுட்டு இருந்தேன், நல்லா தான் ஓடிட்டு இருந்தது.
ஒரு இதுக்குள்ளே வாங்கிடலாம், ஒரு இது ஒன்று இருக்குது, இஎம்ஐ க இதுக்கு வட்டி இல்லாமல் கட்டுற அந்த பஜாஜ் கார்டு முடியுது, அதை வாங்கிடலான்ற மாதிரி திடீர்னு தான் அது வந்து நடந்தது. அதே மாதிரி எதேச்சியாக வாங்குனதே இந்த மாதிரி லக்ஸரி பொருளாக இருக்கட்டும், நிறைய வர வேண்டிய பணம் வர விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து சாட்சியோட இந்த குபேர பக பகவானுக்கு வந்து தொடர்ந்து டெய்லி ஒன் ருபி வச்சு அந்த வணங்கின அந்த மெத்தடுக்கு உண்மையிலேயே பயங்கரமாக செல்வ விஷயத்தில் ஆச்சரியமாக தான் இருந்தது.